திராவிடர்கள் அப்படின்னு சொன்னா தமிழர்களை மட்டும் அடையாளம் காட்டப்பட்ட சொல்லாக ஒரு காலத்தில் பயன்பட்டது. திராவிடம் என்று தமிழை மட்டும்தான் குறிக்கும், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களை குறிக்காது. அப்பா உங்க தாத்தா வான்கோழி போன்ற கதையெல்லாம் எழுதியிருக்காரு அப்பா, அப்பா உங்க தாத்தா வாலிப விருந்தெல்லாம் எழுதியிருக்காரு அப்பா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. உங்க பேச்சை நம்பி இன்றைக்கு வந்து திருப்பதியும் முருகனும் செத்து போயிருக்கான். அதை கேள்வி கேட்கறது கூட நாதி இல்லை, போய் பார்க்கறது கூட நாதி இல்லைன்னா நீங்க என்ன சமூக நீதியை கிழிச்சிங்கன்னு நான் கேட்கிறேன். அப்படி என்றால் கருணாநிதியினுடைய சாம்பல் கூட பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இருக்கணும் பேசின தோழர் திருமாவளவன் இன்னைக்கு துரோகம் பண்ணும்னு சொல்லியிருக்கீங்க. நான் சொல்லல, தோழர் திருமாவளவன் தான் பேசியிருக்காரு. பறையனும் சென்னை பறையனும் பார்ப்பானும் ஒரே இனம்னு சொல்லியிருக்காரு. அப்ப பார்ப்பன எதிர்ப்பு என்பது பறையரை எதிர்க்கிறதா, யாரை எதிர்க்கிறது? ஒரு இடத்தில் ராமசாமி நாயக்கர் உயர்ந்த மதம் நல்ல மதம் கிறிஸ்தவம்னு ஒரு இடத்துல பதிவு பண்ணிட்டு இன்னொரு இடத்துல இஸ்லாம்னு பதிவு பண்றாரு. முரண்பாடு இருக்கா இல்லையா? ராமசாமி நாயக்கருடைய சாதி அன்னைக்கு சூத்திரர், நல்லா புரிஞ்சுங்க. எங்களுக்கு வரலாறு சக்கிலியர் வரலாறு எழுதலாம், அருந்ததியர் வரலாறுன்னு எழுதலாம், கள்ளர் எழுதலாம், மறவர் எழுதலாம், எல்லாம் எழுதலாம். பறையர் மட்டும் பறையர் வரலாறு எழுதக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அந்த நதியில் போடப்பட்ட முழக்கம் தான் ஜெய் பீம். அந்த ஜெய் பீம்க்கும் அண்ணல் ambedkar உக்கும் தொடர்பும் இல்லை, சம்பந்தமும் இல்லை. பெண்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்க, நீங்க பொது கட்சி, நான் உங்களை சொல்லவே இல்லை.
லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
லைன்ஸ் மீடியா தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் தமிழ் சேனை கட்சியினுடைய தலைவர் திரு எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா சார்?
ஆமா இருக்கேன்.
சார் உங்களுடைய கடந்த வீடியோ வந்து நல்ல வியூஸ் போச்சு, நிறைய பார்வையாளர்கள், அதுக்கு மிக்க நன்றி.
லைன்ஸ் மீடியாவுக்கு என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள்.
ஓகே சார், இப்போ சமீபத்தில் உதயநிதி அவர்கள் வந்து சமூக நீதி சமத்துவம் பேசுகிற இந்த தமிழ்நாட்டில் புதிய திராவிட கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கலந்துக்கினார். அதில் வந்து 16 முறை வந்து ராஜ் கவுண்டர் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. இந்த periyaar சமூக நீதி மண் அப்படின்ற உதயநிதி இந்த பெயரை உச்சரித்ததனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் உங்களுடைய பார்வையில் அதை சொல்லுங்கள்.
எல்லாம் ஓட்டுக்கு தான். ஓட்டுக்காக நேரத்துக்கு நேரம் பச்சையோந்தியாது தேவைக்கு ஏற்ற மாதிரி நிறம் மாறும். அதை விட மிக அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
நாட்டுக்காக உழைக்கிற உதயநிதியை நீங்கள் எப்படி சொல்கிறது?
அந்த யாரு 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 இல்லை இல்லை, நீங்க அவர் துணை முதல்வராக இருக்கலாம், அதுக்காக சாதி ஒழிப்புன்னு பேசிக்கிட்டு ஜிடி நாயுடு பேர்ல பாலம் திறந்த ஒரு கோஷ்டி தான் திராவிட மாடலுடைய துணை முதல்வர். அப்போ ஜிடி நாயுடு அப்படின்னு பேர் வைக்கிற அந்த திராவிட மாடல் தமிழர்களுடைய அடையாளங்களை மட்டும் அழிக்கிறதுல குறியா இருப்பாங்க. அப்படி இருந்தும் கூட புதிய திராவிடம் அப்படின்னா, திராவிடம் என்ற சொல் தொடக்க காலத்தில் இலங்கையில் எப்படி சொன்னாங்க அப்படின்னா, ஆவணங்கள் நான் சொல்கிறதெல்லாம் ஆவணப்படி தான் எனக்கு தெரியும். நான் வரலாற்று வெறும் தமிழர் சேனை கட்சி மட்டும் இல்லை, நான் paraiyar வரலாற்று ஆய்வாளரும் கூட. அதில் திராவிடம் என்ற சொல் தமிழ் மொழியை மட்டுமே குறிக்கிற சொல்லா பயன்பட்டது ஒரு காலத்தில். சமஸ்கிருதத்தில் திராவிடர்கள் அப்படின்னு சொன்னால் தமிழர்களை மட்டும் அடையாளம் காட்டப்பட்ட சொல்லாக ஒரு காலத்தில் பயன்பட்டது. இன்றைக்கு திராவிடம் என்ற பெயருக்குள், திராவிடம் என்ற சொல்லுக்குள் இன்றைக்கு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களும் கன்னடர்களும் அவங்க மலையாளிகளும் அதற்குள் திராவிடத்திற்குள் ஊடுருவி திராவிடம் என்ற தமிழருடைய அடையாளத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள். திராவிடம் என்ற சொல் தமிழ் மொழியை, தமிழ் இனத்தை மட்டுமே குறிக்கிற சொல். அதை யாரும் புரிந்து கொள்ளாமல் அதனால்தான்.
இல்லை, திராவிடம் அப்படின்ற சொல் வந்து எப்படி தமிழுக்கு உரிதானது நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ஆமா, நிறைய
திராவிடம் சொல்கிறது தெலுங்கு மக்கள், மலையாளி, தமிழ் எல்லாரும் சேர்ந்தது தான்.
இல்லை இல்லை நீங்க இல்லை இல்லை அப்படி இல்லை
ஒரு தென் தமிழகத்தினுடைய ஒரு இனத்தினுடைய கோட்பாடு அவங்கள சேர்ந்ததான் திராவிடம்னு சொல்கிறாங்க.
இல்லை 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 இல்லை. அது பிற்காலத்தில் திராவிடம் என்ற சொல்லை வடுக வந்தேரிகள் களவாடி விட்டார்கள். நீங்க திராவிடத்தை விட்டு கொடுத்தீங்கன்னா, தமிழர்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா அது வரலாற்றில் மிகப்பெரிய பிழையாக மாறும். எனக்கும் இந்த திராவிடத்தை, திராவிடம் என்ற சொல்லை நான் எதிர்மனநிலையில் இருக்கிறவன் தான். ஆனால் திராவிடம் என்ற சொல் தொடக்க காலத்தில் அது தமிழர்களை மட்டும் குறிக்கிற சொல்லாக பயன்பட்ட சொல்லை நீங்க இன்றைக்கு தெலுங்கர்களிடம் ஒப்படைத்து விட்டால் வரலாறு பிற்காலத்தில் பிழையாக மாற்றப்பட்டுவிடும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஒன்று. ரெண்டாவது, இந்த திராவிடத்துக்குள் யாரை குறிப்பிடப்படுங்க? ஆதி திராவிடர்னு நான் சான்று வச்சிருக்கேன்.
ம் ம் ம்
அப்போ அந்த ஆதி திராவிடர் சான்று தமிழர்களை குறிக்கிற அந்த திராவிட சொல் என்னை மட்டுமே, குறிப்பாக பறையர்களை மட்டுமே குறி வச்சு சொல்லப்படுது. அப்ப நான் ஆதியில் திராவிடன் என்று சொன்னால் பிற தமிழ் குடிகள் இருக்கிறாங்கல்ல, திராவிட வன்னியன் பொண்ணுமா இல்லையா, திராவிட முதலியார், திராவிட பிள்ளைமார், திராவிட பள்ளர், தேவேந்திர குல வேளாளர் இப்படின்னு போடணுமா இல்லையா?
ம் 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 ம்.
ஆனால் அது போடலை. அப்படி என்றால் மூல திராவிடம் என்கின்ற சொல் பிற்காலத்தில், சமீப காலத்தில் பிற மொழியாளர்களால் தமிழர்களுடைய மூல சொல்லான, அதுவும் மூல சொல் தான், சமஸ்கிருதத்திலையும் மூல சொல் தான் திராவிடம் என்று தமிழை மட்டும்தான் குறிக்கும். தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களை குறிக்காது, கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்களை குறிக்காது.
ஆனால் இந்த திராவிடம்ன்ற சொல்லாடல் வந்து சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது.
இல்லை, அது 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 யார் சமஸ்கிருதத்துல இருந்தா யாரை சொல்லுது? தமிழர்களை மட்டும்தான் சொல்லுது. இலங்கையிலையும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ தெலுங்கர்களும் மலையாளிகளும் கன்னடர்களும் உரிமை கொண்டாட முடியாது.
அவங்கெல்லாம் அவங்க அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் திராவிடர்களை அந்த திராவிடம் என்ற பெயரில் இவர்களெல்லாம் ஒட்டி கொண்டார்கள்.
ம்.
ஆவணத்தை திருடி கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நம்ம வந்து இப்படி பார்க்கணும், இப்படித்தான் பார்க்கணும்.
ம்.
நான் இப்போ ஒரு நூல் எழுதிட்டு இருக்கேன், அதில் தெளிவாக விளக்க போகிறேன், சரிங்களா?
ம். ம்.
அது திராவிடம் என்ற சொல், திராவிடம் என்ற சொல்லால் இப்படி எப்படி விழுந்தோம் அப்படின்ற சொல்லில் பேரறிஞர் குணா ஐயா கூட திராவிடத்தால் விழுந்தோம் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காங்க.
ம்.
அதுலேயும் நீங்கள் படித்து பார்க்கலாம். ஆனால் மூலம் திராவிடம் என்ற சொல் தமிழரை மட்டும் குறிக்கிற சொல்கிறதான் நீங்கள் பொருள்படும்.
சரி. இப்போ இந்த உதயநிதி 16 முறை வந்து ராஜ் கவுண்டர் கவுண்டர்னு சொல்கிறது வந்து தமிழகத்தில் நிறைய பேருக்கு வந்து சமூக நீதி பேசுகிறீங்க, ஆனால் இத்தனை முறை சாதி சங்கத்துக்கு சாதியோட பெயரை நீங்கள் கூப்பிடுறத எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் வந்து ஒரு கட்சியோட தலைவராகவோ நீங்கள் வந்து ஒரு சாதி சங்கத்தினுடைய உறுப்பினராக நீங்கள் பேசலை, இந்த தமிழகத்தினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட துணை முதல்வர் நீங்கள் பேசுகிறது மிகவும் ஒரு வருத்தமாக இருக்குன்னு பேசியிருக்காங்க.
இல்லை, அவருக்கு அரசியல் தெரியாது. ஒரு சினிமா நடிகர், திரைத்துறையிலிருந்து வந்துட்டார். ஒரு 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 குடும்பத்தில் பிறந்து விட்டார்ன்றதுனால அவருக்கு தமிழும் இந்த சமூகத்தை பற்றி அடிப்படை தெரியும்ன்றதை நீங்கள் நம்பக்கூடாது. தெரியாது.
நான் கலைஞர் காலகட்டத்திலேருந்தே நான் குழந்தையா இருந்தே நான் வந்திருக்கேன், எனக்கு தெரியும் அது.
அவங்க குழந்தையா இருந்துட்டா குழந்தை சரி பால் குடிக்கும் போதே தெரிஞ்சிருமா? என்ன வயசாகுது பாரம்பரியத்தில்?
இல்லை, அந்த பாரம்பரியத்திலேருந்து வரவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கலாம் அரசியல்.
இல்லை இல்லை, நீங்கள் பாரம்பரியத்திலிருந்து வராருன்றதுனால, திரு கருணாநிதி குடும்ப பாரம்பரியத்திலிருந்து வராருன்றதுனால அவருக்கு எல்லாம் தெரியும்னு பொருள் கொள்ள முடியாது. புரியுதுங்களா? அப்போ இதே திரு உதயநிதி வாலிப விருந்தெல்லாம் படிச்சிருக்காரா? படிச்சிருக்க மாட்டார்ல. வான்கோழியை படிச்சிருப்பாரா? படிச்சிருக்க மாட்டார்ல. அப்போ இதையும் நீங்க நீங்க இதையும் சொல்லணும் அவர்கிட்ட. அப்பா உங்க தாத்தா வான்கோழி போன்ற கதையெல்லாம் எழுதியிருக்காரு அப்பா, அப்பா உங்க தாத்தா வாலிப விருந்தெல்லாம் எழுதியிருக்காரு அப்பா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அப்ப இதெல்லாம் உட்பட்டு தான் வராரா? பாரம்பரியம் என்பது கருணாநிதியினுடைய, திரு கருணாநிதியினுடைய பாரம்பரியம் என்பது இதெல்லாம் சம்பந்தப்படுதான்னு நான் கேட்கிறேன். சரிங்களா? அதனால எந்த அளவுக்கு சாதி வெறி பிடித்தவர் கருணாநிதி அப்படின்னு அன்னை sathyavaanimuthu எனது போராட்டம் என்ற நூலில் பதிவு செஞ்சிருக்காங்க. தான் அரிஜன அமைச்சராக இருக்கின்ற பொழுது கருணாநிதி எந்த அளவுக்கெல்லாம் தொல்லை கொடுத்தாரு, அரிஜன மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை எப்படி பயன்படுத்தினார்கள் அப்படின்றதெல்லாம் எனது போராட்டம் என்ற நூல் நீங்கள் கண்டிப்பாக படித்து பார்த்துருங்க.
இந்த ஆதி திராவிடர் அப்படின்ற சொல்லை திரு எம்ஜிஆர் அவர்களால் தான் ஆதி திராவிட நலத்துறைன்னு மாற்றப்பட்டதே தவிர, கருணாநிதி முதல்வராக இருக்கின்ற காலத்தில் அது அரிஜன நலத்துறை தான் அப்படின்னு இந்த வரலாறு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் அவர்களுக்கு சாதி ஒழிப்பு இதெல்லாம் சும்மா பேச்சு. இங்கே போலி புரட்சியாளர்கள் சேரிய தலை நிமிர செய்கிற இவங்களெல்லாம் நினைச்சா, இப்போ சமீபத்தில் 2 நாளுக்கு முன்னாடி சாதி ஒழிப்பு பேசுகிற இந்த புரட்சி போராளிகளுக்கு நான் கேட்குறேன், உங்க பேச்சை நம்பி திருமணம் காதலிகள் காதலிக்கிறத பற்றி பெருமையாக பேசி காதல் திருமணத்தை ஊக்குவிக்கிறேன்னு இந்த அரசு சொல்லி இவர்களெல்லாம் பெரிய போராளிகள், இவர்கள் சொன்னா சீர்திருத்த திருமணம், சுயமரியாதை திருமணம் இதெல்லாம் செய்யலான்னு நம்பி காரியமங்கலம் சென்னம்பட்டி பகுதியில் 2 இளைஞர்கள், முருகன் திருப்பதி என்ற 2 இளைஞர்களை வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள்.
ம் ம்
இதற்காக சேரி போராளிகள் எல்லாம் இதுவரை என்ன செய்திருக்கிறார்கள் என்ற கேள்வி நமக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, வெள்ளையர்களால் கிட்டத்தட்ட 12 லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலம் இருக்கு. நீங்க முட்டு கொடுக்கிற இந்த சில கட்சிகள்,
ம்
பொதுக்கட்சிகள், மதுரை கீரனூர் பக்கத்துல முத்துராசா என்ற ஒரு இளைஞன் அந்த மண்ணு ஜேசிபி மிஷின் வச்சு வேலை செய்கிற ஒரு இளைஞன், திருமணமான இளைஞன் வழக்கு போட்டு பஞ்சம நிலத்தை மீட்க வேண்டும் என்று சொல்லி போராடிய இளைஞனை இன்றைக்கு 2 கைகளும் வெட்டப்பட்டிருக்கிறான்.
ம் ம் ஆப்ரேட்டர். ம்
இந்த சமூக நீதி போராளிகள் எல்லாம் இதுவரை ஏன் வாயை திறக்கவில்லை என்ற கேள்வி இங்க இருக்கு. பஞ்சம நிலம் எம் மக்களுக்கானது, உங்களால பெற்றுக் கொடுக்க முடியல. கூட்டணியில வந்து ஆட்சி அதிகாரம் வந்தால் எல்லாம் வெட்டி சாச்சிருவோம்னு பேசினவர்கள் எல்லாம் இன்றைக்கு முத்துராசாவை போய் பார்த்தீங்களா? முதல்ல பஞ்சம் நிலத்துக்காக வழக்கு போட்ட அந்த தம்பியை, அந்த உண்மையிலேயே போராளிய நீங்க பார்த்திருக்கீங்களா?
90 காலகட்டத்திலேருந்தே பஞ்சமணியில் மீட்பு போராட்டத்தை முதல்ல முன்னெடுத்ததே அவங்க தான்.
ஏன்னு கேட்டிருக்கீங்களா? எடுத்து இப்ப வெட்டப்பட்டிருக்கானே, எத்தனை லட்சம் ஏக்கர் மீட்டிருக்கீங்க?
எவ்வளவோ போராட்டங்கள் எடுத்திருக்காங்க.
இந்த சும்மா போராட்டம் கொடிக்கம்ப நட உடல போராட்டத்தெல்லாம் இங்க சொல்லக்கூடாது. நீங்க நடுங்க, நடாது போங்க, எங்களுக்கு அதனால பிரச்சனை இல்லை. நீங்க பொது தலைவர்கள், நீங்கெல்லாம் சேரிக்குள்ளே வந்து கொடிக்கம்பமே ஏற்றக்கூடாது தெரியுமா? உங்க பேச்சை நம்பி இன்றைக்கு வந்து திருப்பதியும் முருகனும் செத்து போயிருக்கான். உங்க பேச்சை நம்பி நீங்கெல்லாம் பின்னுக்கு என் பின்னால நிப்பீங்கன்னு சொல்லி இன்னைக்கு முத்துராஸ் கை கால்கள் கைகள் வெட்டப்பட்டிருக்கான். என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன போராடுறீங்க? சமூக நீதி போராளிகள்லாம் எங்கேயா போய் தொலைஞ்சிங்க? நீங்க போய் பார்த்தீங்களா அவனை? இந்த கேள்வி நமக்கு இருக்கா இல்லையா?
அப்படின்னால் இந்த ஆட்சி என்பது ஓட்டுக்காக கிட்டத்தட்ட 20% பிற்படுத்தப்பட்ட அட்டவணை சாதி, பட்டியல் சாதின்னு கூட சொல்ல வேண்டாம், பிற்படுத்தப்பட்ட அட்டவணை சாதியில் நாங்க பறையன், சாம்பவன், ஆதி திராவிடன் என்ற பேர்ல நாங்க 20% உங்களுக்கு ஓட்டு கணக்குக்காக, ஓட்டுக்காக மற்றவர்கள் வெட்டுகிறார்கள். அதை கேள்வி கேட்கறது கூட நாதி இல்லை, போய் பார்க்கறது கூட நாதி இல்லைன்னா நீங்க என்ன சமூக நீதியை கிழிச்சிங்கன்னு நான் கேட்கிறேன். சமூக நீதி எங்க இருக்கு? சமூக நீதினா என்ன? ஒரு துணை முதல்வர் சாதி பேரை சொல்லி பேசலாமா? ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு பேசலாமா? பேசலாமா? சாதி பேரை சொல்லி பேசலாமா? இந்த திமுக தானே ஒரு காலத்தில் விசிகாவுக்கு தனி தொகுதி தவிர்த்து பொது தொகுதி கொடுக்க மாட்டோம், கொடுக்க கூடாதுன்னு சொன்ன கருணாநிதி வம்சாவளி எப்படி சமூக நீதி உங்களுக்கு சாத்தியமாகும்? சாத்தியமாகுமா? அப்படி என்றால் கருணாநிதியினுடைய சாம்பல் கூட பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இருக்குன்னு பேசின தோழர் திருமாவளவன் இன்னைக்கு துரோகம் பண்ணும்னு சொல்லியிருக்கீங்க. நான் சொல்லல, தோழர் திருமாவளவன் தான் பேசியிருக்காரு. தோழர் திருமாவளவன் எதன் அடிப்படையில் நீங்க கூட்டணி வச்சீங்கன்னு கேட்கணும்.
இதே திமுக ambedkar நிறைய சிலைகளை திறந்திருக்காங்க, ambedkar கூட்டமைப்பு சார்பாக இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகளையும் அவங்க கலந்துருக்காங்களே, ஏன் இதில் கலந்துக்க கூடாதா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, நீங்க முதல்ல தோழர் திருமாவளவனுக்கு இந்த செய்தி, அண்ணல் ambedkar உடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை எரிக்க துணிந்தவர் தான் ராமசாமி நாயக்கர். மறுக்கக்கூடாது. இல்லைன்னா நான் ஆவணம் காட்டுவேன், என்கிட்ட இருக்கு. இன்றைக்கும் அரசியல் அமைப்பு சட்டத்தை கொளுத்தணும்னு திராவிட கழகம் பேசுது. பெரியாருன்னு சொல்லப்படுகின்ற ராமசாமி நாயக்கர் துணிந்தார். ஏன் என்றால் அரசியல் அமைப்பு சட்டம் என்பது சாதியத்தை கட்டமைச்சு வச்சிருக்குன்னு பேசியிருக்காரு. எப்படி உங்களுக்கு ஒத்து வருது? ambedkar உக்கும் பெரியாருக்கும் நிறைய முரண்பாடு இருக்கு தெரியுமா?
வட இந்தியாவில் ambedkar னா தென்னிந்தியாவில் periyaar.
நீங்க நால்வர்ண கோட்பாடு, அண்ணல் ambedkar நால்வர்ண கோட்பாடு இல்லை, 3 வர்ணம் தான் இருக்கு, சத்திரியன் தான் பிற்காலத்தில் சூத்திரராக மாறி இருக்கிறார்னு அண்ணல் ambedkar எழுதியிருக்காரு. ராமசாமி நாயக்கர் 4 வர்ணம் இருக்கு, அதிலே ஆரியர்கள்னு அவர் சொல்றாரு. ஆனால் அண்ணல் ambedkar ஆரியர்கள் என்று யாரும் வரவில்லை, அவர்கள் பூர்வ குடின்னு அண்ணல் ambedkar எழுதியிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கிற இந்த இவங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், பெரியார்னு சொல்லப்பட்ட ராமசாமி நாயக்கரும் அண்ணல் ambedkar உம் இரு துருவங்கள் தவிர இவர்கள் ஒட்டுமொத்தமான இந்த சமூகத்துக்கு இல்லை. ஒண்ணு. ஏன்னா இன்னொன்னு சொல்றேங்க, அதே அண்ணல் ambedkar சென்னை பார்ப்பானும் பறையனும் ஒரே இனம்னு எழுதியிருக்காரு. படிச்சிருக்கீங்களா? தெரியுமா? ஜெய்பீம் பேசுறவங்க உங்களுக்கு தெரியுமா என்ன சொல்லியிருக்காரு ambedkar? ஏன் ambedkar படம் போடுறீங்க, ambedkar சொல்றதை கேட்க மாட்டீங்க, ambedkar எழுதுனதை படிக்க மாட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு ambedkar எதுக்கு தேவைப்படுறாரு? நீங்க அரசியல் பண்றதுக்கா? இல்லையா? ஏன் சொன்னாரு? ஏன் சொன்னாரு? பறையனும் சென்னை பறையனும் பார்ப்பானும் ஒரே இனம்னு சொல்லியிருக்காரு. அப்ப பார்ப்பன எதிர்ப்பு என்பது பறையரை எதிர்க்கிறதா, யாரை எதிர்க்கிறது? கேள்வி இருக்கா இல்லையா? அது மட்டுமா சொல்லியிருக்காரு? நிறைய பட்டியல் போடுறாரு. நீங்க எதுக்கே நீங்க ambedkar periyaar படத்தை போடக்கூடாது. ambedkarஉடைய அரசியலமைப்பு சட்டத்தை வச்சுதான் எல்லாம் நடக்குது, இந்திய கட்டமைப்பு இருக்குன்னு பேசுற இவர்கள் அதை கொளுத்தணும்னு துணிந்த ஒரு படத்தை எப்படிடா போடுறீங்கன்னு கேட்குது. ஒரு ambedkar அமைப்பு வச்சுட்டாங்கன்னா பெரியாரும் போடுறாங்க, ambedkarஉம் போடுறாங்க. முறை எப்படி இந்த முரண் எப்படி எப்படி வருது உங்களுக்கு? நீங்க ஒண்ணு ambedkar பத்த நூல்களை ஒழுங்கா வாசிங்க, அல்லது இவருடைய பெரியாருடைய நூல்களை வாசிங்க. உலகத்திலேயே சிறந்த மதம் பௌத்தம்னு அண்ணல் ambedkar சொல்றாரு. ஆனால் ஒரு இடத்தில் ராமசாமி நாயக்கர் உயர்ந்த மதம் நல்ல மதம் கிறிஸ்தவம்னு ஒரு இடத்துல பதிவு பண்ணிட்டு இன்னொரு இடத்துல இஸ்லாம்னு பதிவு பண்றாரு. முரண்பாடு இருக்கா இல்லையா? முரண்பாடு இருக்கா இல்லையா? அப்ப நீங்க இத சொல்லுங்க. அப்ப பௌத்தம் அண்ணல் ambedkar மாறுறது தவறுன்னு சொல்லுங்க. நான் சொல்லல, periyaar சொல்லியிருக்காரு, உங்க periyaar தான் சொல்லியிருக்காரு. அப்ப எதுலயாவது ஒத்து வராரா? அப்ப நாங்க வந்து சூத்திரர்கள் யார் சொல்றாரு ambedkar? சூத்திரர்கள் சத்திரியர்கள் தான் சூத்திரர்னு சொல்றாரு. நீங்க யார சொல்றீங்க? நால்வர்ண கோட்பாடு அப்படின்னு சொல்றீங்க. 1919 நரசிம்மலு நாயுடு எழுதியிருக்காரு. நாயுடு எழுதியிருக்காரு. பலிஜுவார் புராணம் படிங்க, அதுல படிங்க தெரியும். என்ன சொல்றாரு அவரு? சூத்திராரா எங்களை நீங்க சொல்லாதுங்க. பிரான்சிஸ்க்கு எழுதின கடிதம் இருக்கு. ராமசாமி நாயக்கருடைய சாதி அன்னைக்கு சூத்திரர். நல்லா புரிஞ்சுங்க. இத சூத்திரர் பட்டத்தை எடுத்துட்டு வந்து ஒண்ணுக்கும் எங்க மேல திணிக்கிற வேலையை இந்த திராவிட கழகம், இந்த ஜனநாயகம், சமத்துவம் பேசுறவர்கள் எங்க மீது திணிக்கிற வேலையை வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லி வைக்கிறேன்.
paraiyar பட்டம் போனாதான் சூத்திர பட்டம் வரும்.
அதைத்தான் சொல்றேன், சூத்திரன் நான் தான் சொல்றேனே. நரசிம்ம நாயுடு எழுதுறாரு, பிரான்சிஸ்க்கு எழுதின கடிதத்தில் நாங்க வந்து இந்த மன்னர் இதெல்லாம் ஆண்டிருக்கோம், எங்களை சத்திரையில சேருங்கன்னு எழுதியிருக்காரு. கடிதம் இருக்கு, என்கிட்ட இருக்கு, கடிதம் இருக்கு. நரசிம்ம நாயுடு எழுதியிருக்க கடிதம் இருக்கு, பலிஜுவார் புராணம் என்கிட்ட இருக்கு. வாங்க, இதையெல்லாம் படிக்க மாட்டீங்க. சூத்திரன் எடுத்துன்னு வந்த அந்த பட்டத்தை, வேசி மகன் ராமசாமி நாயக்கர் சொன்ன அந்த பட்டத்தை நீங்க எதிர்படுற எந்த அர்த்தத்தில் பறையது மீது திணிக்கிறீர்கள்? எங்களுக்கு வரலாறு, சக்கிலியர் வரலாறு எழுதலாம், அருந்ததியர் வரலாறுன்னு எழுதலாம், கள்ளர் எழுதலாம், மறவர் எழுதலாம், எல்லாம் எழுதலாம். paraiyar மட்டும் paraiyar வரலாறு எழுதக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு பறையருடைய வரலாறு பேசுறதுதான் உங்களுக்கு சிக்கல் வரும்னா தொடர்ச்சியா paraiyar வரலாற்றை எழுதிக்கிட்டே இருப்பேன்.
இப்போ ambedkar ஐ பயன்படுத்துகிறவங்க periyaar பயன்படுத்தவே கூடாது, பெரியாருக்கும் ambedkar உக்கும் தொடர்பே கிடையாதுன்றீங்களா?
பேசிக்கிறோம். ஆமா,
அப்போ இங்கே இருக்கிற நிறைய சமூக நீதி பேசக்கூடிய எல்லா கட்சிகளும் பெரியாரையும் ambedkar ஐயும் தானே பயன்படுத்துகிறாங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். பாருங்க, இங்க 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 ஒரு பழக்கம் இருக்கு. ஜெய் பீம் ஜெய் பீம்னு நம்ம பறையர்கள் கத்துறாங்க. நான் மற்ற சாதிக்கு சொல்ல வரல. ஜெய் பீம்னா என்ன தெரியுமா? ஜெய் பீம் என்றா இல்ல இல்ல, ஒரு காலத்தில் பீமா நதின்னு ஒரு நதி இருக்கு தெரியுமா?
இருளிலிருந்து ஒளியை நோக்கின்னு சொன்னார். ம்
அந்த நதியில் போடப்பட்ட முழக்கம் தான் ஜெய் பீம்.
ம்
அந்த ஜெய் பீம்க்கும் அண்ணல் ambedkar உக்கும் தொடர்பும் இல்லை, சம்பந்தமும் இல்லை, சம்பந்தம் இல்லை. பீமா நதிக்கரை போராட்டத்தை படிங்க, அங்க போட்ட முழக்கம் தான் ஜெய் பீம். நீங்க எப்படி இது வந்து சொல்றீங்க? ஒண்ணு, தலித்ன்ற வார்த்தை முத முதல்ல பயன்படுத்துவது யாரு? ஜோதிராவ் பூலே. அவர் எப்படி பேசுறாருன்னா, தலித் என்பவர்கள் பிராமணருக்கு அடுத்த நிலையில் இருப்ப எல்லா சாதியினரும் தலித். நான் சொல்லலப்பா, ஜோதிராவ் பூலே. ஜோதிராவ் பூலே, அந்த ஜோதிராவ் பூலே கிட்ட இருந்து கடன் பெற்ற திரு அண்ணல் ambedkar. நீங்க இங்க தலித்துன்னா யாரை குறிக்குது? பிற்படுத்தப்பட்ட அட்டவணையில குறிக்குது. அவர் எந்த நோக்கத்துல ஜோதிராவ் பூலே எழுதினாரு? பிராமணர் அல்லாத எல்லாரும் தலித். புரியுதா? எப்படி ஜஸ்டிஸ் பார்ட்டின்றது பிராமணர் அல்லாதவர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட நீதி கட்சியோ, அதுபோல அக்காலத்தில் தலித் என்ற சொல் எல்லாரையும் தான் குறிக்குமே தவிர இன்றைக்கு அதை சுருக்கி வச்சு பார்க்கிற பார்வை தப்பா இல்லையா? இதெல்லாம் யார் பேசுவா?
பொதுவாக இதை அட்டவணை பிரிவு தானே பயன்படுத்துகிறாங்க, மற்றவங்க யாரும் இல்லைங்களே.
அது எல்லாரும் சொல்லணும்ல, எல்லாம் சொல்லணும்ல, எல்லாம் சொல்லணும்ல.
ம்
நீ எத்தனை வந்து ஏன் சாதி கிட்ட மட்டும் தலித் தலித்துன்னு திணிக்கிறீங்க? ஜோதிராவை போல எல்லாரும் பொதுவும் தான் சொல்றாரு, எல்லாருக்கும் ஆனத்தானே. பிராமணர்களுக்கு அடுத்து இருக்கிற எல்லாரும் சூத்திரன் தான் சொல்றாரு.
ம்
அப்ப ஏன் பறந்து இருந்த அந்த சொல்லை எடுத்துட்டு வந்து ஏன் ஒரு சுருக்குறீங்கன்னு கேட்கிறேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி சுருக்காதீங்க.
ம்
நீதிமன்றம் தலித்துன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுது.
ம்
மீண்டும் மீண்டும் தலித் தலித்துன்னு எங்களை கொச்சைப்படுத்தாதீங்க. தலித்தை பற்றி பாவலேறு பெருஞ்சித்தனார் போன்றவர்களெல்லாம் தலித் என்று சொன்னால் எதெல்லாம் ஒதுக்கப்படுகிறோமோ, மலம் கிழிஞ்ச துணி எல்லாம் சேர்த்து ஒரு பேர் வைக்கணும்னா அதன் பேர் தலித்து. தயவு செய்து நான் சொல்ல, பாவலேறு பெருஞ்சித்தனார் சொல்லியிருக்காரு, நீங்க அதை சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா இங்க வர்ற தலைவர்கள் தலித் விடுதலை, என்ன தலித் விடுதலை? யார் தலித்? தலித் விடுதலைன்னா யாருக்கு விடுதலை? அது சொல்லணும்ல. இந்த மக்களுக்கு விடுதலைன்னு சொல்லு. நான் பறையன், எனக்கு விடுதலை, நீ பறையர் விடுதலைன்னு சொல்லு.
நான் சாம்பவன், சாம்பவர் விடுதலைன்னு சொல்லு. நான் ஆதி திராவிடன், ஆதி திராவிடன் விடுதலைன்னு சொல்லு. ஏன் நீ எனக்கு பொது பேர் வந்து ஏற்கனவே அர்ஜுனன், அர்ஜுன் இல்லையா, ஹரிசனன், ஆதி திராவிடன், தாழ்த்தப்பட்டவன், இப்படி பேர் எத்தனை பேர் தான் எங்களுக்கு வைக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன் யாரா நீங்க தலித் தலித்து பேசுறீங்களே, ஏன்பா அப்பா அறிவுஜீவிகளே, உங்களுக்கு தலித்துன்னு அரசு சான்றிதழ் கொடுக்குதாப்பா? வச்சிருக்கிறீங்களாப்பா? முதல்ல நான் பறையன்னு சர்டிஃபிகேட் வச்சுக்கிறேன். தலித்து சர்டிஃபிகேட் யாரா எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க சொல்லு? சாதி ஒழிப்ப மக்கள் விடுதலைன்னு பேசுற நீங்க எந்தெந்த ஊர்ல எல்லாம் சாதி ஒழிச்சிருக்கீங்க? ஏன் பொது தொகுதியில நிக்காத தனி தொகுதியில நிக்கிறீங்கன்னு எனக்கு விளக்கம் சொல்லுங்க.
பொது தொகுதியில் நின்று இருக்காங்களே, திருப்பூர்லேயும் நாகப்பட்டினத்துலையும் நின்று இருக்காங்க.
யார் நிக்கிறாங்க? யாரு
திருப்பூரில் SS Balaji நின்று இருக்காரு.
யாரு அவங்கெல்லாம் யாரு யாரு கேளுங்க, யாருங்க சொல்லுங்க. நீங்க பொது கட்சி, நான் உங்களை கேட்கலப்பா. நீங்க பொது கட்சி, நீங்க வாங்குற 5 சீட்டு 2 சீட்டுன்னு எல்லா மதத்துக்கும் கொடுத்துருவீங்க. பறையனுக்கு எத்தனை சீட்டு கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது. பெண்களுக்கு எத்தனை சீட்டு கொடுத்துருக்கீங்கன்னு தெரியாது. பெண்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்க. நீங்க பொது கட்சி, நான் உங்களை சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் சாதி ஒழிப்புன்று சொல்லிவிட்டால் சொல்றீங்க, மக்கள் விடுதலை அதிலிருந்து தான் வரும்னு சொன்னீங்கன்னா, இது periyaar கருத்துன்னு நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அண்ணல் ambedkar ஐ நீங்க புறக்கணிச்சிருக்கணும். ஏன்னா அவர் தானே அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியிருக்காரு. அதுக்கு எதிராக தானே periyaar வந்து தீயிட்டு கொளுத்துன்னு பேசியிருக்காரு. அப்ப எப்படி ஒரு நாணயத்தின் இரு பக்கம்னு எப்படி பேசுவீங்க இல்லையா? பொது தொகுதியில் நின்னுங்க ராஜா, நீங்க கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க, பெண்களுக்கு வாய்ப்பு கொடுங்க வாங்குற சீட்டில் இல்லையா? நாங்கள் பறையர்கள், எங்களுக்கு வரலாறு இருக்கு. தலித்துகளுக்கு வரலாறு கிடையாது, அது தெரியுமா? ஜோதிராவ் பூலேத்து தொட்டிங்கன்னா அதுக்கு அடுத்து ambedkar வார்த்தை ஒரு இடத்துல தான் ambedkar பயன்படுத்தியிருக்காரு, முழுசா பயன்படுத்தல. உங்களுக்கு வரலாறு இருக்கா? முதல்ல எனக்கு வரலாறு இருக்கு, பறையருக்கு வரலாறு இருக்கு, எனக்கும் இந்த மண்ணுக்கும் உண்டான வரலாறு இருக்கு.
இதை பொதுவாக என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பறையராக பிரிஞ்சிருக்கிறதுனாலையோ இங்கே இருக்கிற தமிழ் சாதிகள் சாதியாய் பிரிந்திருக்கிறதுனால இது வந்து RSSோட அஜெண்டா, இப்படி தான் சாதியாக பிரித்து குழு குழுவாக மாற்றிட்டு அவங்கள வந்து ஆர்கனைஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன ஆர்கனைஸ் இதுவரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க?
இப்படி நீங்கள் ஒன்றா சேர்ந்து உங்களால் போராட முடியாது, இதுதான் RSSோட திட்டம், அதுதான் நீங்கள் பண்ணுறீங்க.
இல்ல என்ன செஞ்சிருக்கீங்க இதுவரை? இல்ல RSS எங்க இருக்கு? RSS எங்க இருக்கு? உங்களுக்கு யாராவது RSS தெரிஞ்சு எனக்கு சொல்லி விடுங்கப்பா. RSS எங்க இருக்கு? எங்க இருக்கு? திராவிட மாடல் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கு? எந்தெந்த ஊர்ல சாதி ஒழிச்சிருக்கு? முடி வெட்ட முடியுமா? வரியா? தண்ணி குடிக்க முடியுமா? வரியா? பாதையில நடந்து போக முடியுமா?
இவ்வளோ நாள் சாதி ஒழிக்க தானே போராடிட்டு இருக்கோம்.
எங்க எங்க நீங்க எத்தனை ஆண்டுகாலம் ஆகுது நீங்க சொல்லுங்க.
நீங்க ஆட்சிக்கு வந்து
இல்லை, இது 2000 வருஷமா இருக்கிற இந்த சாதிய கோட்பாடை 45 வருஷம் இருக்கிற திராவிடம் ஒழிச்சிட முடியுமா?
2000 வருஷம் எங்க இருந்துச்சு? வள்ளுவன் காலத்துல ரெண்டு. அப்புறம் எதுக்கு அதை சொல்றீங்க? ஒழிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு ஏன் சொல்றீங்க? கச்சத்தீவு மீட்க முடியுமா? முடியாதுல்ல. இழந்த தமிழன் இழந்த மண்ணை திருப்பதியை சித்தூர் மாவட்டத்தை நீங்க மீட்பீங்களா? முடியாதுல்ல. முடியாததெல்லாம் எதுக்கு சொல்றீங்கன்னு கேட்கிறேன். உங்களால செய்ய முடிஞ்சா சொல்லுங்க, செய்ய முடியலன்னா விட்டுருங்க. எதுக்கு அதை சொல்றீங்க? எதுக்கு ஏமாத்துறீங்கன்னு கேட்கிறேன். எதுக்கு உங்களுக்கு பித்தலாட்ட பேச்சுன்னு கேட்கிறேன். இன்றைக்கு தமிழ் ரெண்டு நிலை தாங்க. தமிழ் குடிகளுக்கே சொல்ல வர ஒரு செய்தி. இன்றைக்கு மாவீரர் படத்தை எல்லாம் வச்சுக்கிறாங்க, எல்லாம் போட்டுறாங்க, மகிழ்ச்சி தான் ஒரு புறத்தில். ஆனால் அங்கு சாதியை கடந்து சிங்களவனுக்கு எதிராக இனமாக ஒன்று திறந்தார்கள். இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அதே மாவீரர் படத்தை வச்சுக்கிட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாங்க, பாக்கெட்டில் வச்சுக்கிறான். வச்சுக்கிட்டு நான் ஆண்ட பரம்பரைன்னு பேசுகிறேன். நீ தாழ்ந்தவன், ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை தாழ்ந்த மனநிலையில் பார்க்கிற குணம் என்னைக்கு மாறுதோ பார்க்கக்கூடாதுல்ல. நீ யார் படத்தை வச்சிருக்க? மாவீரர் இனத்தினுடைய போராளியுடைய படத்தை வச்சுக்கிட்டு நான் ஆண்ட சாதி, நீ தாழ்ந்தவன், தமிழனுக்குள்ளே பேதம் பார்க்கிற நிலை என்னைக்கு மாறுதோ அன்றைக்கு இங்கு ஒரு தீர்வு ஏற்படும். அன்றைக்குத்தான் உங்களுக்கு உண்டான விடிவு கிடைக்கும். சொந்த வரலாறு தெரியாத எந்த தேசிய இனத்துக்கும் விடுதலை இல்லை. ஆதலால் தமிழர்கள் தங்களுடைய வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் நாம் இருக்கிறோம். அதுதான் என்னுடைய கருத்து.
சார், நிறைவாக எப்பவுமே ஏதாவது ஒரு புதிய கட்சி வந்தாலோ ஒரு புதிய நபர் வந்தாலோ முதல்ல அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து அட்டவணை பிரிவினர் தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு பரவலாக பேசப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு களத்தில் இருக்கிறது தெரியும். இப்போ புதியதாக விஜய் வந்திருக்கிறாரு. அதுக்கு வட மாவட்டத்தில் அதிகமாக வந்து வன்னியர் இளைஞர்களும் மற்றும் பட்டியல் இளைஞர்களும் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த புதுசாக வர புது வரவு விஜய் வந்து இந்த மக்களுக்கு ஒரு புதிய ஒரு மீட்பராக இருப்பாரா? அவங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பாருன்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா?
இல்லை, விடுதலை என்பது இப்போ நான் பட்டியலினத்தில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட பட்டியல் இனத்தில் இருக்கிறேன். என்னுடைய விடுதலை நான் தான் தீர்மானிக்கணுமே தவிர என்னுடைய விடுதலை இவர் வாங்கி கொடுப்பார் என்ற நம்பிக்கை வைக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் அவர் வரட்டும். இது ஜனநாயக நாடு, இது சமத்துவத்தை போதிக்க வேண்டிய நாடு, வரட்டும். அவர் முதல்ல அவருடைய கட்டமைப்பு வலுவாக இருக்கட்டும், ஓட்டு வங்கியை காட்டட்டும், பிறகு இவர் சரியானவரா என்பதை இந்த மக்கள் முடிவு செய்வார்களே தவிர இன்றைக்கும் சொல்கிறேன், அருள் கூர்ந்து பறையர் சமூக இளைஞருக்கு சொல்கிறேன், நமது விடுதலையை நாம் தான் பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர பிறரை நம்புற வேலையை எந்த தேசியமும் எந்த இனவாதமும் பேசினாலும் யாரும் நம்ப வேண்டாம் என்ற கருத்தை இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன்.
மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம் சார். நன்றி.
வணக்கம்.